ஸ்பர்ஜனின் லண்டனில் முதல் 3 மாதங்கள். 1853ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் 1854ஆம் ஆண்டு மார்ச் வரையிலான 3 மாதங்கள் ஸ்பர்ஜனின் வாழ்க்கையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திருப்புமுனையாக அமைந்தன. 19 வயது நிரம்பிய இந்த கிராமத்து இளைஞன் ஒரு சோதனை பிரசங்கியாக லண்டனுக்கு வந்தவர். தேவனின் இறையாமையை, சர்வ ஏகாதிபத்தியத்தை கருவியாக மாறி ஒரு மாபெரும் நகரத்தில் ஆவிக்குரிய மறுசீரமைப்பை தூண்டினார். ஸ்பர்ஜனின் உள் போராட்டங்கள், அவரது பிரசங்கங்களின் ஆழமான உள்ளடக்கம், மக்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் மற்றும் லண்டனில் சவுத்வாக் தெருக்களில் பரவிய ஆவிக்குரிய விழிப்பு உணர்வை நாம் இந்த 3 மாதங்களில் பார்க்கிறோம். முதல் மாதம் டிசம்பர் 1853, ஸ்பர்ஜனின் வருகை மற்றும் உள் போராட்டங்கள். 1853ஆம் ஆண்டு டிசம்பரின் ஒரு குளிர்ந்த பனிமூட்டமான மாலையில் 19 வயது நிரம்பிய சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் கேம்பிரிட்ஜில் உள்ள வாட்டர் பீச்சிலிருந்து ஒரு சிறிய குதிரை வண்டியில் லண்டனுக்கு வந்தார். லண்டனின் சவுத்வாக் பகுதியின் குறுகிய கற்பாறை தெருக்கள் மஞ்சள் மூட்டத்தில் மூழ்கியிருந்தன. குதிரைகளின் குளம்பு ஒலிகளும் தெரு வியாபாரிகளின் குரல்களும் அவருக்கு அந்நியமாக காணப்பட்டன. அவர் தன் பைபிளை இறுக பற்றி கொண்டு தனது மனதில் இவ்விதமாக ஜெபித்தார்: என் ஆண்டவரே, இந்த பெரிய நகரத்தில் உமது வார்த்தையை உண்மையாக பறைசாற்ற எனக்கு கிருபை தாரும். அவர் தங்கியது வால்வத்தில் உள்ள 56வது சவுத் ஸ்ட்ரீட் என்ற எளிய வீட்டில் நியூ பார்க் ஸ்ட்ரீட் சேப்பலின் டீக்கனான திரு வில்லியம் ஃபின்னாக்கின் குடும்பத்துடன் தங்கினார். அந்த வீடு மரச்சுவர்களும் மண்ணெண்ணெய் விளக்குகளின் மங்கலான வெளிச்சமும் கொண்ட ஒரு சாதாரணமான வீடு. இரவின் உணவின் போது திரு ஃபின்னக் ஸ்பர்ஜனை பார்த்து, நீங்கள் நியூ பார்க் ஸ்ட்ரீட் சேப்பல் ஒரு காலத்தில் இங்கிலாந்தின் பாப்டிஸ்ட் தேவாலயங்களில் முக்கியமானதாக இருந்தது. ஆனால் இப்போது எங்கள் இருக்கைகள் காலியாக உள்ளன. ஒருவேளை தேவன் உங்களை கொண்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நம்புகிறேன் என்று கூறினார். ஸ்பர்ஜன் தனது கூச்ச சுபாவத்தை மறைத்து, நான் கடவுளின் கருவியாக மட்டுமே இருக்க முடியும் ஐயா என்று பதிலளித்தார். ஆனால் உள்ளுக்குள் அவரது இதயம் நடுங்கியது. அவர் ஒரு கிராமத்து பிரசங்கி, வாட்டர் பீச்சில் சிறிய சபைகளுக்கு பிரசங்கித்தவர். இப்பொழுது லண்டனின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரசங்க பீடத்தில் நிற்கப் போகிறார். அன்று இரவு தனது சிறிய அறையில் ஒரு மர மேஜையில் அமர்ந்து மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் ஸ்பர்ஜன் தனது நாட்குறிப்பில் எழுதினார், நான் இங்கு ஒரு அந்நியன். லண்டனின் தெருக்கள் எனக்கு அந்நியமாக உள்ளன. அதன் ஆன்மாக்கள் எண்ணற்றவை. இந்த பணி எனக்கு மிகவும் பெரியது. ஆனால் தேவன் என்னை இங்கு அழைத்திருக்கிறார். அவரது வழிநடத்தல் இல்லாமல் நான் ஒரு படி கூட எடுத்து வைக்க முடியாது. பின்னர் அவர் மண்டியிட்டு, தகப்பனே, நான் ஒரு பலவீனமான பையன். என் வார்த்தைகள் தோல்வி அடையலாம். ஆனால் உமது ஆவி என்னை வழிநடத்தட்டும் என்று ஜெபித்தார். அவரது கண்கள் கண்ணீரால் நனைந்தன. ஏனெனில் அவர் தனது கிராமத்து வாழ்க்கையை, வாட்டர் பீச்சில் உள்ள அந்த ஆலயத்தை அவர் பயந்து நடுங்காமல் பிரசங்கித்த வேளையை நினைவு கூர்ந்தார். நியூ பார்க் ஸ்ட்ரீட் சாப்பலின் ஆலயத்தின் நிலை. நியூ பார்க் ஸ்ட்ரீட் ஆலயம் ஒரு காலத்தில் இங்கிலாந்தின் பாப்டிஸ்ட் தேவாலயங்களில் முக்கிய இடம் வகித்தது. 18ஆம் நூற்றாண்டில் ஜான் கில் மற்றும் 19வது நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஜான் ரிபன் அவர்கள் பிரசங்க பீடத்தில் நின்று ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்தினர். ஆனால் 1853ஆம் ஆண்டில் அந்த பெரிய தேவாலயம் 1200 பேர் அமரக்கூடிய இருக்கைகளுடன் கிட்டத்தட்ட காலியாகவே இருந்தது. வெறும் 150 முதல் 200 பேர் மட்டுமே ஞாயிறு ஆராதனைகளுக்கு வந்தனர். மேல் கேலரிகளில் தூசி படிந்திருந்தது. மர இருக்கைகள் பயன்படுத்தப்படாமல் அங்கு தூசி படிந்து காணப்பட்டன. சபையில் ஒரு மனச்சோர்வு நிலவியது. பல சபை அங்கத்தினர்கள் நம்பிக்கை இழந்து தேவாலயத்தை விட்டு விலகி இருந்தனர். டீக்கன்கள் ஸ்பர்ஜனை அழைத்தபோது ஒரு இளைஞனால் இந்த சபையை மீட்டெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் எழுந்தது. ஒரு டீக்கன் திரு ஹென்றி ஓல்னி, இவர் ஒரு கிராமத்து பையன், இவர் எப்படி இந்த பெரிய நகரத்தில் வெற்றி பெறுவார் என்பதாக கூட அவர் எண்ணினார். முதல் பிரசங்கங்கள் மற்றும் ஆரம்ப கால காரியங்கள். முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்பர்ஜன் பிரசங்க பீடத்தில் நின்றார்.
அவரது முழங்கால்கள் லேசாக நடுங்கின. ஆனால் அவர் கண்களை மூடி ஒரு கணம் ஜெபித்தார். பரிசுத்த ஆவியே, என் வார்த்தைகளை வழிநடத்தும் என்று ஜெபித்தார். பின்னர் அவர் யோவான் 3:16 பிரசங்கித்தார். தேவன் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார், தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து அன்பு கூர்ந்தார். அவர் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு என்ற அவரது குரல் எளிமையாகவும் ஆனால் உணர்ச்சி மிக்கதாகவும் சபையை நிரப்பியது. அவர் சிலுவையின் அன்பை விவரித்தார். இயேசு உங்களுக்காக மரித்தார். உங்கள் பாவங்களை மன்னிக்கவும் உங்களை மீட்கவும் இன்று அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நாளை உங்களுக்கு உறுதியில்லை என்ற அவருடைய வார்த்தைகள் ஒரு கத்தியைப் போல் தூங்கிக் கொண்டிருந்த இருதயங்களை உலுக்கின. முன் வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு முதியவர் திரு தாமஸ் வில்சன் தன் தலையை தாழ்த்தி கண்ணீர் வடித்தார். நான் 40 ஆண்டுகளாக இந்த தேவாலயத்தில் இருக்கிறேன், ஆனால் இப்படி ஒரு பிரசங்கத்தை கேட்டதில்லை என்று அவர் பின்னர் டீக்கன்களிடம் கூறினார். ஒரு இளம் தாய் மேரி ஜேம்ஸ் தன் குழந்தையை மார்போடு அணைத்தபடி மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை உணர்ந்தாள். இந்த இளைஞன் கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்று அவள் தன் கணவரிடம் சொன்னாள். பிரசங்கத்துக்கு பின் சிலர் ஸ்பர்ஜனை அணுகி, ஐயா, எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டனர். அவர் ஒவ்வொருவருடனும் பேசி அவர்களின் கைகளை பற்றி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார். அடுத்த 2 ஞாயிறு கிழமைகளில் சவுத்வாக்கின் தெருக்களில் வதந்திகள் பரவத் தொடங்கின. ஒரு தொழிலாளி ஜோசப் கார்ட்டர் தன் நண்பரிடம், நியூ பார்க் ஸ்ட்ரீட்டில் ஒரு இளைஞனை கேட்டேன், அவன் வார்த்தைகள் என் ஆத்துமாவை தொட்டன என்று கூறினார். ஒரு கடையில் ஒரு வியாபாரி, அவன் ஒரு கிராமத்து பையன், ஆனால் அவன் பேச்சு தீயைப் போல் எரிகிறது என்று சொன்னார். இருக்கைகள் மெல்ல மெல்ல நிரம்பத் தொடங்கின. முதல் வாரத்தில் 250 பேர், பின்னர் 300. டீக்கன் பின்னாக் ஒரு மாலை ஸ்பர்ஜனை பார்த்து, இது தேவனின் செயல், உங்கள் வார்த்தைகள் சபையை உயிர்ப்பிக்கின்றன என்று கூறினார். தனிப்பட்ட பிரார்த்தனைகள் மற்றும் அவர் ஸ்பர்ஜனின் உள்ளான போராட்டங்கள். ஒவ்வொரு இரவும் ஸ்பர்ஜன் தனது சிறிய அறையில் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தார். நான் இந்த நகரத்தின் சோதனைகளை எதிர்கொள்ள பயப்படுகிறேன் என்று அவர் ஒப்புக்கொண்டார். லண்டனின் பரபரப்பு, அதன் விமர்சகர்கள் மற்றும் பிரசங்க பீடத்தின் அந்த முக்கியத்துவம் அவரை அழுத்தின. ஒரு இரவு அவர் தன் குறிப்பேட்டில், என் இருதயம் நடுங்குகிறது, நான் ஒரு சிறு பையன், இந்த மாபெரும் பணிக்கு தகுதியற்றவன், ஜான் கில் போன்ற தேவ மனிதனுடைய பீடத்தில் நிற்க நான் யார்?
ஆனால் தேவன் என்னை தாங்குவார். அவர் தன் பெற்றோர்களுக்கு இவ்விதமாக எழுதிய கடிதத்தில், நான் ஒரு தற்காலிக பிரசங்கியாக வந்தேன். ஆனால் இப்பொழுது மக்கள் என்னை ஒரு தலைவனாக பார்க்கிறார்கள். இது கடவுளின் திட்டமாக இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு உங்கள் ஜெபம் தேவை என்று கூறினார். ஒரு இரவு அவர் சங்கீதம் 121ஐ படித்து, என் உதவி கர்த்தரிடமிருந்து வரும், அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் என்று அவர் தேவனுடைய வார்த்தையை கொண்டு தேற்றிக் கொண்டார். இரண்டாவது மாதம் ஜனவரி 1854 ஒரு நகரமே கிளர்த்தெழுந்தது. கூட்டத்தின் வளர்ச்சி மற்றும் மக்களின் உரையாடல்கள். 1854ஆம் ஆண்டு ஜனவரியில் லண்டன் சவுத்வார்க் பகுதி ஒரு புதிய உற்சாகத்தால் எழும்பின. குறுகிய பனிமூட்டமான தெருக்களில் மக்கள் நியூ பார்க் ஸ்ட்ரீட் ஆலயத்தின் இளம் பிரசங்கி பற்றி பேசத் தொடங்கினர். ஒரு கடைக்காரர் தன் வாடிக்கையாளரிடம், ஒரு சிறு பையன், அவன் பேசும்போது தீர்க்கதரிசி எலியாவை போல் இருக்கிறார் என்று கூறினார். ஒரு தையல்காரர், நான் இந்த ஞாயிறு அங்கு செல்கிறேன், நீயும் வர வேண்டும் என்று தன் நண்பரை அழைத்தார். ஒரு தொழிலாளி குடிக்கும்படியான ஒரு இடத்தில், பப்பில், நான் தேவாலயத்துக்கு பல ஆண்டுகளாக செல்லவில்லை, ஆனால் இந்த இளைஞனை கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். இந்த வதந்திகள் லண்டனின் ஆத்ம பசியை தூண்டின. ஆவிக்குரிய எழுச்சியை அங்கு பார்க்க முடிந்தது. ஒரு காலத்தில் நம்பிக்கை இழந்தவர்கள் இப்பொழுது ஆர்வத்துடன் தேவாலயத்துக்கு வந்தனர். ஞாயிறு காலைகளில் நியூ பார்க் ஸ்ட்ரீட் ஆலயத்தின் இருக்கைகள் நிரம்பத் தொடங்கின. முதல் வாரத்தில் 400 பேர் வந்தனர். இரண்டாவது வாரத்தில் மூடப்பட்டிருந்த மேல் மாடங்கள், கேலரிகள் திறக்கப்பட்டு தூசி துடைக்கப்பட்டு மர இருக்கைகள் மீண்டும் மக்களால் நிரம்பின. ஒரு முதிய தம்பதியார், தாமஸ் மற்றும் எலிசபெத் பிரவுன், தங்கள் பேர குழந்தைகளுடன் முன் வரிசையில் அமர்ந்து ஸ்பர்ஜனின் வார்த்தைகளை கேட்டு கண்ணீர் வடித்தனர். நாம் இது முன்னு கேட்ட தேவாலயம் இல்லை என்று அவர்கள் டீக்கன்களிடம் கூறினார். இந்த இளைஞன் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர். ஒரு இளம் குடும்பம், ஜோன்ஸ் குடும்பம், பல ஆண்டுகளாக தேவாலயத்துக்கு வராமல் இருந்தவர்கள் இப்பொழுது திரும்பி வந்தனர். அவருடைய வார்த்தைகள் எங்கள் இருதயங்களை ஆழமாக தொட்டன என்று திருமதி ஜே ஜோன்ஸ் தன் அயலாகத்தாரிடம் கூறினார். பிரசங்கங்களின் உள்ளடக்கம். ஒரு ஞாயிறு காலை ஸ்பர்ஜன் மத்தேயு 11:28இலிருந்து பிரசங்கித்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் பேசும்போது அவரது கைகள் விரிந்து கண்கள் சபையை ஊடுருவின. உங்கள் பாவங்கள் உங்களை அழுத்துகின்றனவா? உங்கள் இதயம் உடைந்திருக்கிறதா? இதோ இயேசு உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். இன்று அவரிடம் வாருங்கள் என்று அவர் அழைப்பை விடுவித்தார்.
அவர் ஒரு கதையை பகிர்ந்தார். ஒரு மனிதன் தன் பாவங்களால் அழுத்தப்பட்டு இயேசுவை நோக்கி ஓடினான். அவன் தன் பாவங்களை ஒப்புக்கொண்ட போது இயேசு அவனை மன்னித்து அவனுக்கு இளைப்பாறுதல் தந்தார். இந்த மனிதன் இன்று ஒருவேளை நீங்களாக இங்கு இருக்கலாம், அது நீங்களாகத்தான் இருக்கலாம் என்ற அவர் வார்த்தைகள் எளிமையாக இருந்தாலும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆழமாக தொட்டது. ஒரு இளம் தொழிலாளி வில்லியம் டேவிஸ் தன் தொப்பியை இறுக பற்றியபடி பிரசங்கத்துக்கு பின் முன்னால் வந்து, ஐயா, நான் ஒரு பாவி, எனக்கு மீட்பு தேவை, ரட்சிப்பு தேவை, எனக்கு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டார். ஸ்பர்ஜன் அவருடன் மண்டியிட்டு, ஆண்டவரே, இந்த ஆன்மாவை உமது அன்பால் நிரப்பி இயேசுவில் மீட்பை அளித்தருளும் என்று ஜெபித்தார். இந்த தருணம் உயிர்மீழ்ச்சியின் முதல் அறிகுறியாக அமைந்தது. பிரசங்கத்துக்கு பின் சபையில் ஒரு மௌனமான உற்சாகம் நிலவியது. மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, இவர் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்று சொல்லிக் கொண்டார்கள். அங்கு போதக ஊழியம் மற்றும் மக்களுடனான ஸ்பர்ஜனின் தொடர்பு. ஸ்பர்ஜன் தன்னை பிரசங்கத்துக்கு மட்டும் அங்கு உட்படுத்தப்படவில்லை. அவர் சவுத்வாக்கின் ஏழை மக்களை சந்திக்க வீடு வீடாக சென்றார். ஒரு மாலை பனிமூட்டமான தெருவில் அவர் ஒரு சிறிய குடிசைக்கு வந்தார். அங்கு ஒரு விதவை சாரா வில்கின்ஸ் தன் நோயுற்ற மகளை பராமரித்து கொண்டிருந்தாள். அவர் அவர்களுடன் அமர்ந்து சங்கீதம் 23 படித்தார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். பின்னர் அவர் அவளுக்காக ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த குடும்பத்தை உமது கரங்களில் தாங்கி இவர்களுக்கு உமது அமைதியை அளித்தருளும். அவரது கைகள் சாராவின் நடுங்கும் கைகளை பற்றி இருந்தன. தேவன் உங்களை பார்க்கிறார் அம்மா, அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று அவர் மென்மையாக கூறினார். சாரா பின்னர் தன் அயலத்தாரிடம், இந்த இளைஞன் ஒரு பிரசங்கி மட்டுமல்ல, எங்களுக்கு தேவன் அளித்த ஒரு போதகர், அவர் எங்கள் வழிகளை புரிந்து கொள்கிறார் என்று கூறினார்கள். மற்றொரு நாள் ஸ்பர்ஜன் ஒரு ஏழை தொழிலாளி வீட்டுக்கு சென்றார். ஜான் மில்லர் ஒரு கூலி தொழிலாளி, தன் மனைவி மற்றும் 3 குழந்தைகளுடன் ஒரு சிறிய அறையில் வாழ்ந்தவர். ஜான், ஐயா, நான் ஒரு குடிகாரன், ஆனால் உங்கள் பிரசங்கத்தை கேட்டபின் நான் மாற விரும்புகிறேன் என்று ஒப்புக்கொண்டார். ஸ்பர்ஜன் அவருடன் அமர்ந்து, ஐயா ஜான், இயேசு உங்களை மாற்ற முடியும், அவரிடம் உங்கள் இருதயத்தை ஒப்படையுங்கள் என்று கூறி அவருக்காக ஜெபித்தார். இந்த பயணங்கள் ஸ்பர்ஜனை மக்களின் இருதயங்களுக்கு நெருக்கமாக்கின. சவுத்வார்க்கின் ஏழை மக்கள் இந்த இளைஞன் எங்களை பற்றி உண்மையாக அக்கறை கொள்கிறார் என்று உணர்ந்தனர். தனிப்பட்ட ஆவிக்குரிய போராட்டங்கள்.
இரவுகளில் தனது அறையில் மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் ஸ்பர்ஜன் தனது பயங்களை எதிர்கொண்டார். நான் லண்டனின் விமர்சகர்களை எதிர்கொள்ள தயாரில்லை என்று அவர் தன் நாட்குறிப்பில் எழுதினார். இந்த நகரம் அதன் பாவங்களாலும் ஆடம்பரங்களாலும் என்னை விழுங்கிவிடுமோ என்று பயப்படுகிறேன். நான் கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவர் தன் பெற்றோருக்கு எழுதிய கடிதத்தில், நான் ஒரு தற்காலிக பிரசங்கியாக வந்தேன். ஆனால் இப்போது மக்கள் என்னை ஒரு தலைவனாக பார்க்கிறார்கள். இது கடவுளின் திட்டமாக இருக்க வேண்டும். ஆனால் என் இருதயம் பயத்தால் நிரம்பி இருக்கிறது என்று கூறினார். ஒரு இரவு அவர் சங்கீதம் 121 படித்து, என் உதவி கர்த்தரிடமிருந்து வரும், அவர் வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டார். அவர் தன் ஆவிக்குரிய பயணத்தில் தேவனின் இறையாண்மையை, சர்வ ஏகாதிபத்தியத்தை முழுமையாக நம்பினார். ஆகவே அவரது இளமை, அனுபவமின்மை அவரை மேற்கொள்ளும்படியாக கிருபை செய்தது மட்டுமல்ல, ஆனால் அடிக்கடி தன்னுடைய அனுபவமின்மை, இளமையை குறித்து ஒரு விதத்தில் ஒரு தெய்வீக பயத்தோடு உணர்ந்தார். 3ஆம் மாதம் மார்ச் 1854, புகழின் உச்சம் மற்றும் போதகர் பதவி. கூட்டத்தின் வருகை அதிகமாக இருந்தது. அதன் மக்களின் தாக்கம் பெரிதாக இருந்தது. பிப்ரவரி 1854ஆம் ஆண்டு நியூ பார்க் ஸ்ட்ரீட் சேப்பல் ஒரு ஆவிக்குரிய புயலின் எழுப்புதலின் மையமாக மாறியது. ஞாயிறு காலைகளில் மக்கள் கூட்டம் வாசல்களில் நெரிசல் வந்தது. குதிரை வண்டிகளில் வந்த வணிகர்கள், கற்பாறை தெருக்களில் நடந்து வந்து அந்த தொழிலாளர்கள் மற்றும் குழந்தைகளுடன் வந்த குடும்பங்கள் தேவாலயத்தை நிரப்பினர். ஒரு ஞாயிறு மாலை கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்ததால் தாமதமாக வந்தவர்கள் உள்ளே நுழைய முடியவில்லை. நூற்றுக்கணக்கானோர் குளிர்ந்த பனிமூட்டத்தில் வெளியே நின்று திறந்த ஜன்னல் வழியாக ஸ்பர்ஜனின் குரலை கேட்க முயன்றனர். அவர் அன்று ஏசாயா 55:1 பிரசங்கித்தார். தாகமாயிருக்கிறவர்களே, எல்லாரும் தண்ணீர்களுக்கு தண்ணீரண்டை வாருங்கள், பணமில்லாதவர்களே வந்து வாங்கி சாப்பிடுங்கள். அவரது குரல் தேவாலயத்தின் சுவர்களை தாண்டி தெருவில் எதிரொலித்தது. கிறிஸ்து உங்களுக்கு இலவச மீட்பை தருகிறார் என்று அவர் முழங்கினார். நீங்கள் பாவங்களால் அழுத்தப்பட்டவராக இருக்கலாம், ஆனால் இயேசு உங்களை அழைக்கிறார். அவரிடம் வாருங்கள், இன்று இதே நிமிடத்தில்.
அவர் அவ்விதமாக பல சத்தியங்களை போதித்தார். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து இயேசுவை நோக்கி திரும்பினான். அவன் தேவனின் அன்பை உணர்ந்தபோது அவன் இருதயம் இளைப்பாறுதலை பெற்றது. இன்று நீங்களும் அந்த அன்பை உணரலாம். அவரது வார்த்தைகள் ஒரு மின்னல் போல் மக்களின் இருதயங்களை தாக்கின. ஒருவேளை இன்று அந்த நபராக நீங்கள் இருக்கலாம் என்று சொல்லி தனிப்பட்ட விதத்தில் அவருடைய வார்த்தை உள்ளங்களை ஊடுருவும்படியாக அவர் பிரசங்கித்தார். ஒரு இளம்பெண் எலன் ஸ்மித் வெளியே நின்று கொண்டிருந்தவள் கண்ணீருடன் மண்டியிட்டு, கர்த்தாவே என்னை மன்னியும் என்று பிரார்த்தனை செய்தாள். அவளுக்கு அருகில் நின்ற ஒரு முதியவர், இந்த இளைஞனின் வார்த்தைகள் என் ஆன்மாவை உயிர்ப்பித்தது என்று முணுமுணுத்தார். இந்த காட்சி லண்டனில் ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வின் தொடக்கத்தை குறித்தது. சவுத்வார்க்கின் தெருக்களில் ஸ்பர்ஜனின் பிரசங்கங்கள் மக்களின் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கின. ஒரு தொழிலாளி ஜேம்ஸ் ஹாரிஸ் ஒரு ஞாயிறு மாலை பிரசங்கத்துக்கு பின் தன் மனைவியிடம், நான் இன்று இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நாம் மீண்டும் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும் என்று தன் குடும்பத்தோடு போவது குறித்து அவர் ஆவலாய் பேசினார். ஜேம்ஸ் ஒரு காலத்தில் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருந்தவர். இப்போ தன் குடும்பத்துக்கு ஒரு புதிய தேவனுடைய கிருபையால் அந்த குடும்பத்தின் மெய்யான தலைவனாக மாறினார். ஒரு வணிகர் தாமஸ் கிளர்க் தன் கடையில் அந்த இளைஞனின் வார்த்தைகள் என் இருதயத்தை உலுக்கின. நான் என் வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். தன் நண்பரிடம் அவ்விதமாக சொல்லி அவர் ஒப்புக்கொண்டார். ஒரு வயதான பெண் மார்கரெட் டேவிஸ் தன் அயலாரிடம், நான் பல ஆண்டுகளாக தேவாலயத்துக்கு செல்லவில்லை, ஆனால் இந்த இளைஞன் என்னை மீண்டும் தேவனிடம் கொண்டு வந்தார் என்று கூறினார். இவ்விதமான இந்த வார்த்தைகள் லண்டனில் ஒரு பெரிய ஆன்மீக மறுசீரமைப்பின் அறிகுறிகளாக பரவின. செய்தித்தாள்களின் கவனம். லண்டனின் செய்தித்தாள்கள் இந்த நிகழ்வை கவனிக்க தொடங்கின. ஒரு பத்திரிகை, ஒரு சிறிய பையன் 19 வயது பிரசங்கி லண்டனை உலுக்குகிறார் என்று கேலியாக எழுதியது. ஆனால் மற்றொரு பத்திரிகை நியூ பாக்ஸ் சேப்பலில் ஆயிரக்கணக்கானோர் ஒரு இளைஞனை கேட்க கூடி வருகின்றனர், இது ஒரு மறுசீரமைப்பின் ஆரம்பமா என்ற ஆச்சரியத்துடன் பதிவு செய்தது. சவுத்வாக்கின் தெருக்களில் மக்கள் ஒருவரை ஒருவர் கேட்டனர், நீங்கள் ஸ்பர்ஜனை கேட்டீர்களா? ஒரு தெரு வியாபாரி அவர் பேசும்போது தேவாலயம் ஒரு தீர்க்கதரிசன கூடாரமாக மாறுகிறது என்று கூறினார். இந்த வார்த்தைகள் ஒரு அலைபோல் நகரமெங்கும் பரவின.
போதக பதவி. மார்ச் 1854இல் டீக்கன்களின் கூட்டம் ஒரு மர அறையில் மெழுகுவர்த்திகளின் மங்கலான வெளிச்சத்தில் நடந்தது. திரு ஃபின்னாக் எழுந்து நின்று, இந்த பிரசங்கி தேவனால் நமக்கு அனுப்பப்பட்டவர். அவரது வார்த்தைகள் நம்மை சபையாக உயிர்ப்பித்திருக்கின்றன. நாம் அவரை போதகராக அங்கீகரித்து அமர்த்த வேண்டும் என்று கூறினார். டீக்கன் ஓல்னி இவ்விதமாக இந்த காரியத்தை ஒப்புக்கொண்டார். நான் இவ்வளவு இளைஞனால் இந்த இளைஞனால் சாத்தியமாகும் என்று நம்பவில்லை. ஆனால் இது கடவுளின் செயல். மற்ற டீக்கன்கள் ஒரு மனதாக ஒப்புக்கொண்டனர். மேலும் ஸ்பர்ஜனுக்கு முறையாக போதகர் பதவி வழங்கப்பட்டது. அந்த அழைப்பை ஏற்கும்போது ஸ்பர்ஜனின் இருதயம் ஆனந்தத்தாலும் பயத்தாலும் நிரம்பியது. அவர் தன் அறையில் தனியாக மண்டியிட்டு, என் ஆண்டவரே, இந்த பணி எனக்கு மிகவும் பெரியது. உமது பலத்தில் மட்டுமே நான் சார்ந்து முன்னேறுவேன் என்று ஜெபித்தார். அவர் தன் நாட்குறிப்பில் எழுதினார், நான் நினிவேயில் இருக்கும் யோனாவைப் போல் உணர்கிறேன். எனது பலத்தை மீறிய ஒரு பெரிய பணியில் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஆனால் தேவனின் கரம் என்னை தாங்குகிறது. அவர் தன் பெற்றோருக்கு எழுதினார், நான் ஒரு சிறிய கிராமத்து வாலிபன். ஆனால் இப்பொழுது லண்டனின் மையத்தில் நிற்கிறேன். இது தேவனுடைய நித்திய திட்டம். அவருக்கு மாத்திரமே எல்லா கனமும் மகிமையும் என்று எழுதினார். 3 மாதங்களில் நியூ பார்க் ஸ்ட்ரீட் ஆலயம் ஒரு இறந்த நிலையில் இருந்ததை விட்டு உயிர் துடிப்புடன் துடிக்கும் சபையாக மாறியது. மறக்கப்பட்ட பிரசங்க பீடம் இப்பொழுது லண்டனின் உரையாடல்களின் மையமாக இருந்தது. ஒரு கூச்ச சுபாவமுள்ள 19 வயது கிராம பிரசங்கி திடீரென ஒரு நகரத்தின் ஆவிக்குரிய குரலாக உயர்ந்தார். சவுத்வாக்கின் தெருக்களில் மக்கள் ஒருவரையொருவர் கேட்டனர், அடுத்த ஞாயிறு நீங்கள் வருகிறீர்களா? ஸ்பர்ஜனின் வார்த்தைகளால் தூண்டப்பட்ட ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் லண்டனில் பரவத் தொடங்கியது. இந்த 3 மாதங்கள் ஒரு பெரிய ஆவிக்குரிய எழுப்புதலின் காலமாக இட்ட அஸ்திபாரமாக அமைந்தன. இது வரவிருக்கும் ஆண்டுகளில் லண்டனையும் அதற்கு அப்பாலும் செய்கிற ஒரு மகா பெரிய ஆவிக்குரிய புரட்சியாக மாறிற்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த தேவ மனிதனின் வாழ்க்கை வரலாறை கேளுங்கள். தயவுசெய்து மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுக்கும் இது நிச்சயமாக ஆசீர்வாதம் இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.